மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
அடுத்ததா கடைசி ராசியான மீன ராசிக்காரர்கள், இவங்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத Chozhi prasannam பார்த்து சொல்லுங்க சார்.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் 2026ஆம் ஆண்டுக்கான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லா நலமும் வளமும் விளைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயனை தியானிக்கிறேன். அந்த வகையில பார்க்கும்போது 2026ஆம் ஆண்டு, 2025ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் செவ்வாயின் ஆண்டாக, புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையை தந்த ஆண்டாக, தொழில வாழ்க்கையில ஒரு போராட்டம் சந்திக்கிற ஒரு ஆண்டாகத்தான் கடந்து சென்று விட்டது. 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் சூரியனின் ஆண்டாக, அதாவது ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஆண்டாகத்தான் அமைகின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா ஆங்கில புது வருடத்தை பாத்தீங்கன்னா மார்கழி மாதத்துல தானே பிறக்கின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா மார்கழி சூரியன் எப்பொழுதும் தனுசு ராசியில் தான் இருப்பார். அதே நேரம் தனுசு ராசியில சூரியன் மட்டுமல்லாது கூடவே பாத்தீங்கன்னா செவ்வாய், சுக்கிரன், புதன் என்னும் கிரகங்களும் அமர்ந்திருக்கின்றார்கள், பலனை தரப்போகின்றார்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா வாக்கியப்படி சனி கும்பராசியில் இருக்கின்றார், குரு வக்ரகதியில மிதுன ராசியில் இருக்கின்றார்கள். 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் சந்திரனை பொறுத்த வரைக்கும் மனோகாரகன் சந்திரன் தனது ரோகிணி நட்சத்திரத்துல ரிஷப ராசியில உச்சமாக நிற்பது நல்ல கோச்சார பலனைத்தான் தரும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொன்னாலும் கூட 2026ஆம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் மீனராசிக்கு என்பதை பார்ப்போம். அதே நேரம் பாத்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பிரகாரம் சனியில விரய சனியாக இருந்து பக்ரமாகி ஜென்ம சனியாக மாறி அற்புதமான ஒரு பாடத்தை நடத்தி ஒரு குரு நிலையிலிருந்து நகர்ந்திருக்கிறார். வாழ்க்கை என்றால் என்ன, மண்ணும் பெண்ணும் பொண்ணும் என்றால் என்ன என்பதை ஒரு பாடம் நடத்தி சென்று விட்டார். உறவை பற்றி உணர்த்தி சென்று விட்டார். அந்த வகையில பார்க்கும் பொழுது அவர் பாத்தீங்கன்னா திருக்கு தண்டிதம் மட்டும் இல்ல, வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பாத்தீங்கன்னா சனி விரய சனியாகவே தான் இந்த ஆண்டுகள் முழுவதும் பலன் தரப்போகிறார். பார்ப்போம் 2026ஆம் ஆண்டு மீனராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை. அதே நேரம் மீனராசி அன்பர்களே, மாயர் பயணம் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், மீனராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரட்டாதி, மீனராசியை பொறுத்த வரைக்கும் ரேவதி, மீனராசியை பொறுத்த வரைக்கும், அதாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் விரய சனியாக இருந்தாலும் அதை சுபசனியாக மாற்றுகின்ற ஒரு தன்மை பொறுத்த வரைக்கும், அதாவது அது உங்கள்கிட்ட தான் நான் விட்டுலான்னு நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, ஒரு விரயமோ அல்லது சுபமோ மாறுவதை பொறுத்த வரைக்கும் நல்ல தசாபுத்தி இருந்தால் மட்டுமே ஒரு மாற்றத்தை பெற முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது ராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு வக்ரகதியில் சஞ்சரிக்கின்றார். இந்த வக்ரகதியில் சந்திக்கின்ற இந்த காலகட்டத்துலதான் 2026ஆம் ஆண்டு நிகழ்கின்றது. ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், புரிந்து கொள்கின்ற காரகத்தினுடைய செவ்வாய், புதன், கலத்திரகாரகன் சுக்கிரன் பார்வை ராசியில். அதே நேரத்தை பாத்தீங்கன்னா சனி புதிய நம்பிக்கை கொடுப்பார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் புதிய நம்பிக்கையும் தன்னம்பிக்கை கொடுக்கின்ற ஒரு காலமாகத்தான் அமைகின்றது. அதே நேரம் எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் உண்டாகும். எதிர்காலத்தில் வெற்றியை நகரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப வாய்ப்புகளைத்தான் கிரகங்கள் அமைத்து தருகின்றன. அதே நேரம் கடந்த கால சங்கடங்களும் சரி நீங்கி முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கின்ற அற்புதமான ஒரு காலம் 2026ஆம் ஆண்டு. சந்தித்த பிரச்சனைகள் படிப்படியாக விழுவதை நீங்கள் உணர்வீர்கள். விடாமுயற்சி தடைகளை கடந்து வெற்றி சூடுகின்ற சூழ்நிலையும் கிரகங்கள் தருவதாகத்தான் இந்த காலகட்டம் அமைகின்றது. அதே நேரம் அவப்பெயர்கள் சங்கடங்கள் விலகும். இதுவரை சந்தித்து வந்த தொழில வாழ்க்கையில அவப்பெயர்களும் சரி, சங்கடங்களும் சரி, பிரச்சனைகளும் சரி படிப்படியாக மாறுகின்ற ஒரு ஆண்டாக 2026ஆம் ஆண்டு மீனராசிக்கு அமையும். பல பிரச்சனைகள் தானாக தீரும். குடும்பத்துல பாத்தீங்கன்னா நிம்மதி மகிழ்ச்சி பெருகும். குறிப்பா சொல்ல போனா ராசியின் அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதி பாத்தீங்கன்னா குரு, 2, 9க்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாயை சம சப்தமாக பார்க்கிறார். நன்மைகள் ஏற்படும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல மகிழ்ச்சி, பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு ஆண்டாக அமைகின்றது. விரயத்தை சுபமாக மாற்ற முடியும், கவலையே பட வேண்டாம். அப்படி மாற்றியவர்களை என் வாழ்வில் சந்தித்திருக்கின்றேன். ராசிக்கு 6ஆம் அதிபதி சூரியன், 4, 7ஆம் அதிபதி புதனோடு இணைந்து ஒரு அற்புதமான ஒரு யோக பலனை தருகின்றார்கள். அதுதான் புத ஆதித்ய யோகம். இழந்ததை திரும்ப பெறுவதோடு தொழில வாழ்க்கையில அற்புதமான யோக பலனை பெறக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். மதில் மேல் பூனையாக இருந்த ஒரு வாழ்க்கையில தெளிவான தன்னம்பிக்கையான ஒரு முயற்சி எடுக்கின்ற ஒரு காலமாகவும் அமையும். அதே நேரம் நல்ல பலன்களை பெறுகின்ற ஒரு காலமாக அமையும். அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்க காரியங்கள் சொல்லுவாங்க, அது சுபகாரியமா இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த காரியங்களா இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் நீங்குவதை நீங்கள் படிப்படியாக உணரலாம். ராசிக்கு பாத்தீங்கன்னா 1, 10க்கு அதிபதியான குரு, 6ஆம் அதிபதியான சூரியனை பார்க்கின்ற ஒரு யோக நிலையும் இந்த காலகட்டத்துலதான். இந்த யோகத்துக்கு பேர் தாங்க சிவராஜ் யோகம். என்னுடைய அனுபவத்துல சொல்ற மீனராசிக்காரர்கள் கத்தி கதறி எந்த புண்ணியமும் இல்லைங்க. நம்முடைய வாழ்க்கையில வெற்றியை நம் தவற விடுவதும், வெற்றியை நெருங்காமல் இருப்பதும், நிம்மதியில்லாத வாழ்வு வாழ்வதற்கும், எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு நிலையை நாம் சந்தித்ததற்கும் என்ன இன்னும் புரிஞ்சுக்கணும். அதுதாங்க நாம் தெரிந்து செய்தாலோ தெரியாமல் செய்தாலோ அறிந்து செய்தாலோ அறியாமல் செய்தாலோ என்றோ செய்த சாப பாவங்கள் நம்முடைய வாழ்வை தொடர்ந்து நகர்த்துகின்றன. சில நேரத்தில் நாம் நடுங்கி போகின்றோம், அடிவயிற்றுல பயம் போன்ற உணர்வை அடைகின்றோம். இந்த சாபபாகங்களை நீங்குவதற்கான வழிமுறை தெரியாமல் தவித்து போகின்றோம். கவலையே பட வேண்டாம். நான் சொன்னேன் அல்லவா, ராசிக்கு 1-10க்கு அதிபதியானவன் யாருன்னா குரு. 6ஆம் அதிபதியான ஆத்மகாரகன் சூரியனை பார்க்கிறார். இவை அதாவது குரு பகவான் சூரியனை பார்க்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலம் 2026ஆம் ஆண்டு மீனராசிக்கு அமைகிறது. இதுதான் சிவராஜ யோகத்தை தருகிறது. இந்த யோகம் எப்படித்தான் தரும்? நம்முடைய 7 தலைமுறை செய்த சாபபாகம் மட்டுமல்ல, அந்த சாபபாவங்களை அடியோடு அழித்து நிம்மதி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு 2026ஆம் ஆண்டு. கவலைப்பட வேண்டாம், கண்கலங்க வேண்டாம். 10 பைசா செலவு இல்லாமல் இறைவன் உங்களுக்கு தருகின்ற ஒரு கொடையாகத்தான் இந்த சிவராஜ யோகத்தை நான் கருதுகின்றேன். அந்த வகையில நிம்மதியான ஒரு காலம். வாழ்க்கையில எல்லாம் இருந்தும் இல்லாமல் கலங்கிய உங்களுக்கு அற்புதமான ஒரு யோக பலனை இந்த சிவராஜ யோகம் தருகின்றது. இந்த சிவராஜ யோகத்தை நீங்க அனுபவிக்கலாம். செய்ய வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, அருகில் உள்ள ஒரு சிவாலயம், எல்லா சிவாலயத்திலையும் நெருங்க விடுவார்களா என்று தெரியவில்லை. ஆனால் திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சகசிரலிங்கம், அந்த ஆலயம், அந்த இறைவனை மனமுருக பிரார்த்தனை பண்ணி போகும்போதே பன்னீரோ பாலோ தேனோ இல்ல வில்வம் கொண்டு உங்க கையினாலே ஸ்பரிச தரிசனம் செய்து 3-4 முறை வலம் வந்து மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தடைக்கு என்ன, நல்ல வாழ்வு, நல்ல உயர்ந்து போயிட்டு இருப்பாருங்க. திடீர்னு பரமபத பாம்பு கடிச்ச மாதிரி வாழ்வுக்கு வந்துருவார். அதை என்னெல்லாம் இழக்கக்கூடியதோ அத்தனையும் இழக்கக்கூடியது. யாரோ செய்த சாப பாவங்கள் நம் தலையில் விடியும் அல்லவா? அதிலிருந்து ஒரு மாற்றம் தரக்கூடிய ஒரு அற்புதமான காலம் 2026 மீனராசிக்கு. ஒரு முறை சென்று வணங்கி பாருங்கள். அதே நேரம் அந்த ஆலயத்துலதான் பாதசனீஸ்வரர் ஆலயம். மீனராசியை பொறுத்தவரைக்கும் விரயசனியாக இருப்பதனால அதை சுபசனியாக மாற்றுகின்ற தன்மை சனி பகவானுக்கு தரும். கொடுத்தவன் அவன் தானே பறித்து கொண்டார், அவனிடம் தானே நாம் கேட்க வேண்டும். அந்த சனி பகவான் பாதம் படிந்து ஒரு தேங்காய் வாங்கி இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி நல்லெண்ணெய் நிரப்பி ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு பாருங்கள். அது மட்டும் கிடையாதுங்க, எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கும் தைரியமும் தெம்பும் இருக்கும். ராசிக்கு பாத்தீங்கன்னா 2, 9ஆம் அதிபதியான செவ்வாய் சனி பகவானுடைய 10ஆம் பார்வை உள்ளது. அதே நேரம் பாத்தீங்கன்னா செவ்வாய் தனது 4ஆம் பார்வையால் சனியை பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை. குறிப்பா பாத்தீங்கன்னா மன உளைச்சல்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். கவலைப்பட வேண்டாம். படிப்படியாக இந்த தெய்வ வழிபாடு உங்களை காப்பாற்றும். பிரச்சனைகள் எழலாம், அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருகின்ற தன்மையை சனி பகவான் காப்பாற்றுவார். நிலைமையை புரிந்து கொண்டு செயல்பட்டால் வெற்றி மேல் வெற்றியை தரக்கூடிய அற்புதமான ஒரு தருணம் 2026ஆம் ஆண்டு மீனராசிக்கு. என்னுடைய அனுபவங்க, அதாவது சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விடலாம். அந்த வகையில் தெய்வ பலம் மட்டுமே நம்பிக்கையோடு செயல்பட்டு பாருங்கள். மீனராசி அன்பர்களே, வெற்றி உறுதி. இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான ஆண்டு, கடந்த ஆண்டினுடைய கசப்புகள் மறைந்து நிம்மதி தருகின்ற ஆண்டு 2026ஆம் ஆண்டு மீனராசிக்கு.